ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலே மொத்த தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு அரசையும் டெல்லிக்கு அடமானம் வைத்துவிட்டு டெல்லியின் அடிமைகளாக நம்மளை என்னென்ன இன்னல்களுக்கு உருவாக்கினார்கள் என்பதை நாம் பார்த்தோம். கடந்த முறை வெள்ளம் வந்த பொழுது சென்னை பெரு வெள்ளத்திலே எப்படியெல்லாம் சிரமப்பட்டோம். போட்டில் போகக்கூடிய நிலைமை, வீடுகளிலே நீர், உணவுக்கு பிரச்சனை, உயிருக்கு ஆபத்து, நமது வாகனங்கள் எல்லாம் தண்ணியிலே மிதங்கிக் கொண்டிருந்த ஒரு சூழலை எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலே பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த முறையோ மாண்புமிகு தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படி எந்த விதமான இன்னல்கள் இல்லாமல் சீரும் சிறப்புமாக மழை பெய்ந்தது, நல்ல மழை பெய்ந்தது. அதற்கு பிறகு அந்த நீரெல்லாம் எப்படி வற்றி சுத்தமாக சாலைகள் இருந்தன. நான்கு ஐந்து மணி நேரங்களிலே சாலைகள் எப்படி சுத்தமாக இருந்தது என்பதை பார்த்தோம். கடந்த ஐந்து வருட காலத்திலே தொடர்ந்து பிரேக்கிங் நியூஸ்னு தொலைக்காட்சியை பார்த்தா நமக்கு பயம். தூத்துக்குடியில் எப்படி நம்மளை குருவி சுடுவது போல காவல்துறையை வைத்து எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலே சுட்டுக் கொன்றார்கள். சேலம் சென்னை ஹைவேன்னு சொல்லி சுற்றுச்சூழலை அழித்து, மலைகளை அழித்து, அங்கு இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை பிடுங்கி திட்டத்தை கொண்டு வர எப்படி திட்டமிட்டார்கள். நீட் என்ற ஒரு மிக மோசமான விஷயத்திற்கு கையெழுத்து போட்டு அந்த நீட் பரீட்சையை கொண்டு வந்து நமது மாணவர்களெல்லாம் மருத்துவர்களாகும் கனவை எப்படி சிதைத்தார்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எடப்பாடியார் அவர்களுடைய அதிமுக ஆட்சியிலே ஐந்து வருட காலம் என்னென்ன இன்னல்களை நாம் அனுபவித்தோம். இப்பொழுது எப்படி பாதுகாப்பாக ஒரு பாதுகாப்பு அரணாக மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆட்சி இருக்கிறது. என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது புலம்பெயர்ந்த தமிழர் நல வாரிய தலைவர் என்று அறிமுகப்படுத்தினார்கள். தமிழ்நாட்டில் இருக்கும் மக்களை பற்றி மட்டும் கவலைப்படாமல் உலக வாழ் தமிழர்களை பற்றியும் கவலைப்படக்கூடிய ஒரே தலைவர், ஒரே முதலமைச்சர் நமது மாண்புமிகு தளபதி என்றால் அது மெய்யாகாது.
நேற்று கடந்த பத்து நாட்களாக அமெரிக்கா சென்றுவிட்டு நேற்று மதியம்தான் சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். அமெரிக்காவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு கணவனும் திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மனைவி அவர்களுடைய குழந்தையுடன் அமெரிக்காவிலே வாழ்ந்து வருகிறார்கள். சில காரணங்களால் அவர்கள் இரண்டு பேரும் இறந்து போய்விடுகிறார்கள். அந்த குழந்தை கிட்டத்தட்ட அங்கே யாரும் இல்லாத ஒரு சூழல் அமெரிக்க நாட்டிலே ஏற்படுகிறது. அந்த குழந்தை அமெரிக்க நாட்டுடைய சிட்டிசன் சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டு பிரஜையாக இருக்கும் காரணத்தினாலே நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த கோர்ட்டில் ஒருத்தர் கேஸ் போட்டு அந்த குழந்தை அமெரிக்க நாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர் ஒரு வழக்கு நடத்தி வருகிறார்கள். இதை கண்டறிந்த நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக நமது வாரியத்தை அழைத்து, என்னை அழைத்து, நீங்கள் அமெரிக்கா செல்லும் பொழுது அந்த குழந்தையுடைய உறவினர்கள் அங்கே சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்களை சென்று எந்த ஊரில் இருந்தாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அவர்களை போய் பார்த்து அவர்களுக்கு தமிழ்நாட்டு அரசு, நம்மளுடைய அரசு உறுதுணையாக இருக்கும். அந்த குழந்தையை மீட்டி அந்த இறந்து போன குடும்பத்துக்கு அந்த குழந்தையை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நாம் எல்லா முயற்சியும் எடுப்போம்னு நீங்கள் நேரில் போய் பார்த்து சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அவ்வளோ அக்கறையாக கனிவாக அன்பு கட்டளை இடுகின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழரை கோடி மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உலக வாழ் தமிழர்களுக்கும் ஒரு அக்கறையாக ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறார் என்பது நாம் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய பெருமை. அவருடைய ஆட்சி காலத்திலே நாம் தமிழ்நாட்டிலே வாழ்கிறோம் என்பது சரித்திர ரீதியாக நமக்கு ஒரு பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு துறையிலும் மாணவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் மாதமானால் தொகை கொடுப்பது, பேருந்துகளிலே கட்டணம் இல்லாத ஒரு வசதியை செய்து கொடுத்து, குறிப்பாக பெண்களுக்கு, கல்விக்காக செல்லக்கூடியவர்களுக்கு, வேலைவாய்ப்புக்காக செல்லக்கூடியவர்களுக்கு, உறவினர்களை சந்திக்க செல்லக்கூடியவர்களுக்கு, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா பேருந்தில் கட்டணம் இல்லாமல் நம்ம அம்மா அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரலாம். ஒரு வேலை வாய்ப்புக்கு இந்த ஊரில் கம்மியான ஒரு தொகை தான் கிடைக்கிறது என்றால் நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று வேலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் மாற்றத்தையும் புரட்சியும் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாடே, இந்தியா டுடே பத்திரிகை போன்ற பத்திரிகைகள் எல்லாம் இந்திய நாட்டிலேயே இப்படி ஒரு சிறப்பான முதல்வருடைய ஆட்சி நடைபெறவில்லை, தமிழ்நாட்டிலே இந்த திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று புகழக்கூடிய ஒரு சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது நம் அனைவருக்கும் பெருமிதம் அளிக்கிறது. எப்படி தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கினோம், திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு கொண்டு வந்தோமோ அதே போல தேசிய அளவிலும் தலைவர் அவர்கள் யார் பிரதமராக வர வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு சூழலிலே இருந்து வருகிறார்கள். கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை முடிவெடுக்கக்கூடியது நமது பிரதமர், நமது முதல்வர் அவர்கள்தான். ஆதலால் தான் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய தலைவர்களும், பீகாரிலே இருந்து துணை முதலமைச்சர், இப்படி பல்வேறு ஜம்மு காஷ்மீரிலே இருந்து முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள், பல்வேறு தலைவர்கள் வந்திருந்து ஒரு மிகப்பெரிய தேசிய நிகழ்வாக நமது முதல்வருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடினோம். அது பொறுக்காமல் தமிழ்நாட்டிலே பீகாரை சேர்ந்தவர்களை அடிக்கிறார்கள், பீகாரை சேர்ந்த சேர்ந்தவர்களை கொடுமை செய்கிறார்கள், ஹிந்தி பேசும் மக்களை அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டையும் புரளிகளையும் பாரதிய ஜனதா கட்சி பீகார் மாநிலத்திலே கிளப்பிவிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பயமான ஒரு சூழல் ஏற்படும் ஒரு எண்ணத்திலே அதை செய்து அங்கே பீகாரிலே தமிழ்நாட்டிலே தமிழ் மக்கள் ஹிந்தி பேசுபவர்களை அடிக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான காணொளியை, ஹைதராபாத்தில் ஏதோ நடந்த ஒரு காணொளியை பரப்பிவிட்டு இந்த நமது முதல்வர் அவர்கள் தேசிய அளவிலே ஒரு பெரிய பொறுப்பையும் தலைமையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று பொறுக்காமல் பாரதிய ஜனதா கட்சி அப்படி ஒரு சதியை செய்தது. அந்த சதியையும் முறியடித்து பீகாரிலே இருந்து இங்கே அதிகாரிகளெல்லாம் வந்து பார்த்து நமது காவல்துறை அதிகாரிகளை, நமது சீஃப் செக்ரட்டரி போன்ற உயர் அதிகாரிகளை எல்லாம் சந்தித்து, அமைச்சர்களை சந்தித்து, தமிழ்நாட்டிலே அனைத்து விதமான மக்களும் பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களும் தாய் பிள்ளையாக அமைதியாக நல்லதோர் சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து பொய்யையும் புரட்டையும் கிளப்புவதே இந்த வலதுசாரி பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கையாக இருந்து வருகிறது. நாம் யாருக்கும் என்றுமே எதிரி இல்லை. ஹிந்தி மொழியின் ஆதிக்கத்தை எதிர்க்கிறோமோ தவிர எந்த மொழி பேசக்கூடிய மக்கள் மீதும் நமக்கு எந்த வன்மமும் வெறுப்பும் கிடையாது என்ற கொள்கையிலே தான் நாம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம். நேற்று கூட பார்த்துருப்பீங்க, இரண்டு நாட்களாக நம்மெல்லாம் தயிர் வாங்குகிறோம், வீட்டில் பால் வச்சுருக்கிறோம். பாலை வந்து பாலில் கொஞ்சம் தயிர் உள்ளே போட்டோம்னா அது திருப்பி அடுத்த நாள் தயிர் ஆகுது. அதை தயிர்னு சொல்லக்கூடாது, தகின்னு சொல்லணும்னு சொல்லி அது டெல்லியிலே இருந்து புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து எதிர்த்து, இப்படியெல்லாம் மொழி ஆதிக்கத்தை எங்கள் மீது திணிக்க முடியாது. அம்மான்னு நம்ம சொல்கிறோம், அம்மான்னு கூப்பிடாத மாதாஜின்னு கூப்பிடு, அப்பான்னு கூப்பிடாத பிதாஜின்னு கூப்பிடுன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அதுபோல நமது மொழியை நாம் பயன்படுத்தி கொண்டு நமது மாநிலத்திலே நமது தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய ஒரு சூழலை மாற்றுவதற்கான பல்வேறு திட்டங்களை இந்த வலதுசாரிகள் செய்து வருகிறார்கள். அதையெல்லாம் முறியடிக்கும்படி எப்படி தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து சீரும் சிறப்புமாக நிம்மதியாக நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையிலே வாழ்கிறோமோ, அதே போல இந்திய நாட்டிலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் போன இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிலே கூட நாற்பதிலே முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற சீட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது. ஆனால் இந்த முறை நாற்பதற்கு நாற்பது பாராளுமன்ற பாராளுமன்றத்திற்கும் நாம் வென்று தமிழ்நாட்டிலே இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய நாற்பது வேட்பாளர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இனி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசவிருக்கும் காரணத்தினாலே எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.